இதுவா
ஆமாங்க.
போதும் இல்லை, நான் காலையில வரைக்கும் இது போதும் இல்லை.
அதான் அது மேலே தண்ணி ஒரு கேன் இருக்குங்க.
அப்போ ஓகே, இது மட்டும் சமாளிச்சு அதெல்லாம் நம்ம நாளைக்கு ஊருக்கு போக வரைக்கும் வேணும்.
அதுதான்.
இது இன்னைக்கு நான்
தம்பி, நாங்கள் ரெண்டு பேரும் நிற்கிறோம்.
சரி.
நான் பேசிடுறேன்.
வீடியோஸ் எடுங்க.
நான் காருக்கு முன்னாடி வாங்க. நீங்கள் இந்த லொக்கேஷன் வந்து நான் வச்சுருக்கேன். நாங்கள் ரெண்டு பேரும் வீடியோஸ் எடுக்கிறோம். அங்கேயே நில்லுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா யாரை பார்த்துருக்கோம் பார்த்தீங்களா? இன்றைக்கி வந்து நாங்கள் மன்னார்குடி வந்திருக்கோம். இங்கே முக்கியமான ஒரு தோழி வந்திருக்காங்க. யாருன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். யாருன்னா நம்ம உமா ஐயப்பன் தான் வந்திருக்காங்க. எந்த ஈவெண்ட்லேயும் கலந்துக்காம ஒரு பர்சன் இன்னைக்கு இந்த ஈவெண்ட்டுக்கு வர்றாங்கன்னா முழுக்க முழுக்க அவங்க ஒரு சமூக ஆர்வலராகவும் சமூக சேவகராக இருக்கிறதுனால மட்டும்தான் நிஜம். அதனால தான் நம்ம வந்து யூடியூபர்ஸ் எவ்வளோ இன்ஸ்டா வந்து அவார்டு கொடுக்கும்போது கூட கூப்பிட்டப்ப கூட அவங்க வரவே இல்லை. முக்கியமாக இதில் மாற்றுத்திறனாளிகளுக்காக நிறைய பேருக்கு உதவி திட்டம் இருக்குது. அதுவும் நம்ம பாரிஜாவும் ராஜராஜன் தம்பியும் பண்ணுற ஒரு ஃபங்க்ஷனில் நம்ம கலந்துக்கிறதுல ரொம்ப ரொம்பவும் மகிழ்ச்சியும் சந்தோஷமாக இருக்குது எனக்கு. ஹாய் உமா.
ஹாய் பிரபாவதி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ரொம்ப சந்தோஷம் உங்களை சந்திச்சதுல. நீங்க பண்ற சமூக சேவை தான் எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா தெரியும்.
எனக்கும் சந்தோஷம். நானும் வந்துடுறேன். நான் செய்கிறத விட நான் வீடியோவில் தான் போட்டு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் உமா பயங்கரமான என்னை விட சமூக சேவகர். அவங்க வெளிக்காட்டுறது இல்லை தவிர நம்ம கிராமத்துக்கு நிறைய ஒரே வீட்டை சேர்ந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு அந்த மழை காலத்தில் அவங்க சைலண்ட்டாக உதவி பண்ணாங்க. அதை நான் மீடியாவில் கூட சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் நான் சொல்ல வேண்டிய கடமை எனக்கு இருக்குது. லாங் வீடியோ இது. ஹாய் உமா,
ஹாய். ரொம்ப எப்படி சொல்றது, போன்லயே பேசிட்டு இருந்தோம், இன்னைக்கு நேர்ல சந்திச்சதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆமாம், இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயம் என்னன்னா, நாங்கள் ஃபோனில் தான் நாங்கள் பேசியிருக்கோம், பார்த்துருக்கோம். இன்னைக்கு ஃபஸ்ட் டைம் நேரில் வந்து பார்த்துருக்கோம். என்ன சொல்லணும்னா பார்த்தீங்கன்னா, நேர்லேயும் அவங்க ஃபோனில் எப்படி அந்த பர்சனாக ஒரு ஒரு எவ்வளோ இது வசதிகள் இருந்தாலும் கூட ஒரு தன்னடக்கத்தோடு இருக்கிற ஒரு உமாவை வந்து நேரில் பார்க்கும்போது ரொம்பவே வியப்பாக தான் இருக்குது. தம்பி பாரு. அதனால எனக்கு நீங்கள் எல்லாரும் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, எவ்வளோ ரசிகர்கள் இருக்காங்க. இன்னைக்கு நேர்லயே வந்து நம்ம பார்த்துருக்கோம். தம்பி வேணாம் தம்பி, நீ கிட்டே வந்துருங்க. இந்த ஆங்கிள் எடுங்க, அப்படியே திருப்பிக்கங்க.
இல்லை
இல்லை இன்னொன்று பேசுவார் கண்டக்டர், அதை முடிஞ்சிச்சு. இப்படியே வாங்க, கிட்டேயே வந்துருங்க. ஹாய் நண்பர்களே, நான் உங்கள் ரமேஷ் பிரபாவதி. மனிதம் காப்போம் முதியோரின் தேடல். நம்ம சேனல்ல இந்த வீடியோ எதுக்கு பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு முக்கியமான ஒரு நம்பர் வந்திருக்காங்க. நம்மளோட உமா ஐயப்பன் தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம்.
ஆமாங்க, நான் ரொம்ப நாளா போன்லயே தான் இவங்க கிட்ட பேசியிருக்கேன். இன்னைக்கு நேர்ல சந்திச்சதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு இந்த இடம் எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மன்னார்குடி வந்திருக்கோம். எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமூக சேவகர் அப்படின்னு விருது கொடுக்குறாங்க எங்க ரெண்டு பேருக்கும். எவ்வளோ ஈவெண்ட்ல கேட்டு கூட நாங்கள் எல்லா ஈவெண்ட்டும் நான் போனதே கிடையாது.
ஏன் போகலைன்னா முக்கியமான ரீசனும் நான் சொல்லிடுறேன். இது முழுக்க முழுக்க மாற்றுத்திறனாளிகளுக்கு மட்டும் இல்லை, நிறைய முதியோர்களுக்கும் என்னோட ஃபீல்டும் உமாவோட ஃபீல்டும் இதில் இருக்கிறதுனால மட்டும்தான் நாங்கள் இங்கே வந்திருக்கோம். அதே மாதிரி நம்ம சேனலும் சரி, உமா சேனலும் சரி, நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. எங்களது வந்து சிம்பிளாக இருக்குமே தவிர ரீச் ஆகுறது பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றுத்திறனாளிக்கு நிறைய மாற்றங்கள் உருவாக்கியிருக்கு. அது முழுக்க முழுக்க உங்களால் மட்டும்தான் முடிஞ்சுது, எங்களால் ஒன்றுமே கிடையாது. ரொம்ப சந்தோஷமா இருக்குது உமா ஐயப்பனை சந்திச்சுட்டு அவங்க பேசுவாங்க.
எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் வந்துட்டு நிறைய பேர்த்துக்கு உதவி செய்யணும்னு நாங்கள் மனமார்ந்து கேட்டுக்கொள்கிறோம்.
கேட்டுக்கிறோம். ஆமாம்,
ஏன்னா நம்ம ஒருத்தர்னால இது பண்ணவே முடியாது. 10 கை சேர்ந்தாதான் ஒருத்தருக்காவது உதவி நல்ல முறையாக செய்ய முடியும். அதே மாதிரி ஒரு 100 பேர் 1000 பேர் சேருங்க. நம்மளால முடிஞ்ச வரைக்கும் செய்யுங்க. எவ்வளோ நாள் இருப்போம்னு நம்மளுக்கு கண்டிப்பாக தெரியாது.
தெரியாது.
இருக்கிற வரைக்கும் நம்மளுக்கு சுற்றி இருக்கிறவங்கள நம்ம பார்த்துக்கணும்.
ஆமாம் ஆமாம்
அதே மாதிரி நம்ம யாருமே இல்லைன்னு நினச்சிட்டு சில பேர் இன்னும் நிறைய கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்கள தேடி போய் நேரடியாக உதவி செய்யுங்க. இந்த உமா ஐயப்பன் சேனலை மனமார்ந்து கேட்டுக்கொள்கிறேன்.
ஆமாம். அப்புறம் இன்னொரு விஷயம் நான் சொல்லலாம். ஏன்னா இப்போ நாங்கள் வந்து நீங்கள் எல்லாருக்கும் போய் உதவி பண்ணுங்க அப்படின்னு நாங்கள் ஒரு விஷயம் சொல்கிறோம்ல, அது வந்து நீங்கள் பண உதவி செய்யணும் அப்படின்ற மிஸ்டேக் எடுத்துக்காதீங்க. என்ன உதவி செய்யணும் அப்படின்றத நான் நிறைய நேரலையில் போட்டிருக்கேன், நிறைய போஸ்டில் போட்டிருக்கேன். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து கவர்மெண்ட் மூலிமா போய் உதவி செய்ய வேண்டிய உதவியோ சரி, அந்த மானியமும் சரி, எதுவுமே போய் சேர்றது கிடையாது. அதுக்கான பதிவு நான் நிறைய விழிப்புணர்வு பதிவும் போட்டிருக்கேன். நீங்கள் எந்த மாவட்டமாக இருந்தாலும் சரி, எந்த ஊராக இருந்தாலும் சரி, ஆந்திராவாக இருந்தாலும் சரி, நீங்கள் உங்கள் பக்கத்தில் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு யாருக்காவது வந்து கால் இல்லை, செயற்கை கால் இல்லை, விபத்துனால கால் இல்லை, கை இழந்தவங்க, அந்த மாதிரி யாராவது இருந்தாங்கன்னா நீங்கள் செய்ய வேண்டியது ஒரே ஒரு விஷயம், இது உதவி, பெரிய உதவி. கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் சொன்னால் போதும், நாங்கள் அவங்களுக்கு இலவசமாகவே அவங்களுக்கு wheel chair, tray cycle, walker, இந்த மாதிரி செயற்கை கால், செயற்கை கை, இந்த மாதிரி விஷயம்லாம் நாங்கள் வந்து நிறைய பண்ணிகிட்டு இருக்கோம் எங்கள் டீம் மூலிமா. கண்டிப்பாக நீங்கள் செய்ய வேண்டியது இந்த வீடியோவில் இருக்கிற வீடியோ கூட ஷேர் பண்ண தேவையில்ல, நான் சொல்கிற விஷயத்தை மட்டும் நீங்கள் நோட் பண்ணி நீங்கள் பல பேருக்கு கொண்டு போய் சேருங்க. நம்ம எல்லாரும் இணைஞ்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த உலகத்தில் வந்து என்ன சொல்கிறது, இந்த நம்ம தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்த உலகம் ஃபுல்லாகவே இருக்கிற எல்லாருக்கும் அறம் சார்ந்து வாழணும், அறம் சார்ந்து வாழணும், மனிதம் காத்து வாழணும் அப்படின்ற கொள்கையோடு நாங்கள் ரெண்டு பேரும் வாழ்ந்துட்டு இருக்கோம். என் கூட சப்போர்ட் பண்ணிகிட்டே இருந்த அனைத்து நண்பர்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். உமா,
இந்த உதவி வந்து இவங்க செய்வாங்க.
ஆமாம்,
நான் வந்து பின்னாடி இருந்து சப்போர்ட் பண்ணுவேன்.
சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் சொல்லக்கூடாது, நான்
எனக்கு வந்துட்டு இந்த சொல்றது எனக்கு கொஞ்சம் ஒத்துக்காது. ஏன்னா நான் நம்ம சொல்றதுக்கு எனக்கு என்னன்னா செய்யறத சொல்றதை எனக்கு வந்து பர்சனலாக அது வந்து சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
சொல்லக்கூடாது,
என் மூலியமா இவங்க நிறைய செய்வாங்க. இவங்களை சேனலை வந்து வாட்ச் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
வேண்டாம் வேண்டாம்.
மறக்காம நீங்க கஷ்டப்படுறவங்களுக்கு எங்க மூலியமா ஹெல்ப் கிடைக்கிறத
கொண்டு போய் சேர்த்துடுங்க.
கொண்டு போய் சேர்த்துங்க.
நீங்க எங்களுக்கு சேனல் சப்போர்ட் பண்ண வேண்டாம், லைக் பண்ண வேண்டாம், ஷேர் பண்ண வேண்டாம்.
அதுவே போதும்.
நான் சொல்ற விஷயத்த மட்டும் நீங்க கொண்டு போய் சேர்த்தா போதும்.
இந்த வீடியோ பார்த்து யாரோ ஒருத்தர் ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணா கூட அது எங்களுக்கு பெருமை, சந்தோஷம், மகிழ்ச்சி.
உங்க மூலியமா இப்போ உங்க ஊர்ல என்ன தெரியாது, ஆனா உங்களை தெரியும் இல்லைங்களா? அப்ப நீங்க வந்து இந்த மாதிரி செயற்கை கால் இல்லாதவங்க, 14 வருஷமா படுத்த படுக்கையா இருந்தவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் நீங்க போய் நான் சொல்ற விஷயத்த நீங்க சொன்னா போதும். அவங்க நம்பரோட கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. நீங்க பண்ற உதவி வந்து பெரிய உதவி, அவங்களுக்கு மறு வாழ்வே கொடுக்க முடியும் அவங்களுக்கு. அப்போ என்னை விட உங்களுக்கு தான் அந்த ஊர்ல வந்து மதிப்பு அதிகமாகும். இது நீங்க அறம் சார்ந்து வாழ்றதுக்கே, ஒரு பிறந்ததுக்கே, ஒரு பிறப்புக்கே நம்ம செய்ய வேண்டிய ஒரு கடமையா நினைச்சு செய்யுங்க அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். Okay, thank you, bye bye.
Bye.
விட்டா பிரபாக்கா பேசிட்டே இருப்பேன்.
வேணாம்.